சமீபத்தில் இந்திய திரைப்பட உலகில் ஆயிரம் கோடி வசூல் செய்த baahubali திரைப்படம் வாயிலாக உலகம் முழுவதும் பிரபலமானவங்கள நடிகை ரம்யா கிருஷ்ணனும் ஒருத்தவங்க. தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம்னு எல்லா தென்னிந்திய மொழி திரைப்படத்திலையும் நடிச்சிட்டு வர ramya krishnan தன்னோட படப்பிடிப்புல கலந்துக்க வசதியா இருக்கும் பொருட்டு சென்னையில அவங்களோட பெற்றோர், சகோதரி மற்றும் ஒரே மகனோடு சேர்ந்து தங்கியிருக்காங்க. ரம்யா கிருஷ்ணனோட கணவர் தெலுங்கு இயக்குனர் கிருஷ்ணவம்சி. இவங்க ரெண்டு பேரும் சந்திரலேகாங்கிற தெலுங்கு திரைப்படத்துல சேர்ந்து பணியாற்றியப்போ காதலாகி திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இடையில கிருஷ்ணவம்சி ஹைதராபாத்லயும் ரம்யா சென்னையிலுமும் வாழ்ந்து வரதை பத்தி பல வதந்திகள் கிளம்புச்சு. ramya krishnan தன்னோட கணவரை விவாகரத்து செஞ்சுட்டதாவும் இவங்க ரெண்டு பேரும் தனியே பிரிஞ்சு வாழ்ந்து வரதாவும் பல விதவிதமான கிசுகிசுக்கள் பரவுச்சு. இப்போ baahubaliக்கு பிறகு ரம்யாவுக்கான திரைப்பட அங்கீகாரம் வலுப்பெற்றிருக்க நிலையில தன்னோட திருமண வாழ்வை பற்றின வதந்திகளுக்கு மனம் திறந்து பதிலளிச்சு ஒரு முற்றுப்புள்ளி வச்சிருக்காங்க ramya krishnan. அவரோட பதில்ல இருந்து, நானும் என்னோட கணவரும் மனமொத்த தம்பதியாவே வாழ்ந்துட்டு வரோம். நான் ஒரு நடிகை. என் வாழ்க்கையில நான் விரும்புற வரைக்கும் தொடர்ந்து நடிக்க விரும்புவது என்னோட உரிமை. ஒரு நடிகையா அது என்னோட கடமையும் கூட. அதை என்னோட கணவர் நல்லா புரிஞ்சுக்கிட்டாரு. அவர் ஒரு தெலுங்கு டைரக்டர் என்ற நிலையில ஹைதராபாத்ல தங்கியிருக்க வேண்டிய சூழ்நிலையில இருக்காரு. நான் என்னோட நெடுந்தொடர் மற்றும் தமிழ் திரைப்பட ஷூட்டிங்ல தடையின்றி கலந்துக்க வசதியா இருக்க பொருட்டு சென்னையில என்னோட பெற்றோரோடும் மகனோடும் வசிக்கிறேன். எங்களுக்கு நேரம் கிடைக்கிற போதெல்லாம் நாங்க சென்னையிலயோ இல்ல ஹைதராபாத்லயோ சந்திச்சுட்டு தான் இருக்கோம். எங்க ரெண்டு பேருக்கும் ஒரே டைம்ல லீவு கிடைச்சா அப்போ குடும்பமா எங்கேயாவது டூர் போவோம். தேவைப்படுற போதெல்லாம் தொலைபேசியில தொடர்பு கொண்டு தொடர்புல தான் இருக்கோம். இப்போ நானும் என்னோட கணவரும் மரத்தை சுத்தி டூயட் பாடி டான்ஸ் ஆடுற வயசு இல்லை எங்களுக்கு. எங்க ரெண்டு பேருக்கும் எதிர்கால கடமைகள் நிறைய இருக்கு. அதுக்காக உழைச்சிட்டு இருக்கோம். எங்க ரெண்டு பேருக்கும் இடையே நல்ல புரிதல் இருக்கு. அது மட்டும் இல்லாம நாங்க ரெண்டு பேருமே ஒருத்தரோட வேலைய ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு மனம் வந்து விட்டு கொடுத்து ஒற்றுமையாவே வாழ்ந்துட்டு இருக்கோம். எங்களோட திருமண வாழ்க்கை முறிந்து விட்டது என்பதெல்லாம் வதந்தின்னு ramya krishnan தெரிவிச்சிருக்காங்க.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.